அதுவும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் அரசு விழா நடைபெற்று வருகிறது. ஏன் என்று சொன்னால், இன்றைக்கு இந்த சமூகம் இன்றைக்கு ஒரு வீர வரலாற்றை உருவாக்கி இருக்கிறோம். இன்றைக்கு அருந்ததியர் சமூகத்திலே இதுவரை ஒரு தமிழ் நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு தலைவனுக்காக ஒரு நிகழ்ச்சிக்காக வருகை வந்து திறப்பு விழா செய்திருக்கிறது என்று சொன்னால் அது அருந்ததியர் சமுதாயத்திலே பிறந்த மா சுதந்திர போராட்ட மாவீரர் பொல்லான் அவர்களுக்குத்தான் எங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை அளித்திருக்கிறார். இந்த சமூகம் என்றும் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நாங்கள் நன்றி கடமைப்பட்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல தோழர்களே, இன்றைக்கு தளபதி தில்லான் என்பவர் யார் என்பதை நாம் இங்கே தெரிந்து கொள்ள வேண்டும். தில்லான் என்பவர் மாவீரன் பொல்லானுக்கு மாமன் வழி உறவு முறையாகும். மாவீரன் பொல்லான் அவர்கள் சங்ககிரி கள்ளிக்கோட்டையிலே ஆங்கிலேயரிடம் பிணைய கைதியாக இருந்து கொண்டு அங்கிருக்கக்கூடிய ராணுவ ரகசியங்கள், பிரிட்டிஷ் ராணுவ ரகசியங்கள், போர் தொடுக்கும் நாள் போன்ற அவருடைய படையினுடைய ரகசியங்களை அங்கிருக்கக்கூடிய சுபேதர் வேலப்பன் அவர்கள் மூலமாக எழுதி அதை தன்னந்தனியாக செருப்பு வடிவிலே அதை கொண்டு வந்து தீரன் சின்னமலையிடம் கொண்டாந்து அதை சேர்க்கிறார். ஆனால் எப்படி என்றால், சங்ககிரி கள்ளிக்கோட்டையிலிருந்து தன்னந்தனியே இரவு நடந்து வந்து இங்கு இருக்கக்கூடிய முனிசிபல் சத்திரத்திலே ஒரு நாள் இரவு தங்கி அந்த செய்தியை கொடுக்கிறார் என்பது வரலாறு. அதற்கு பிறகு தன்னந்தனியாக அரசலூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஓரவலசி என்கிற இடத்திலே அந்த செய்தி கொண்டாந்து பொல்லான் அவர்கள் தளபதி தில்லான் அவர்களிடம் கொண்டு வந்து கொடுக்கிறார். அதற்கு பிறகுதான் அந்த செய்தி ஓரவலசிலிருந்து அவர் மாமன் தளபதி தில்லான் அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு அந்த செய்தியை ஓடான இருக்கக்கூடிய தீரன் சின்னமலையிடம் தளபதி தில்லான் அவர்கள் ஒப்படைக்கிறார். ஆங்கிலேய படை தளபதி மெகபூப் தலைமையில் திடீரென்று ஆங்கிலேயர்கள் படையெடுத்து ஓடாநிலை கோட்டையை சுற்றி வளைக்கிறார்கள். அதிகாலையில் அப்பொழுது அந்த கோட்டையில் யாரும் இல்லை, அனைவரும் வெளியே விட்டார்கள். இந்த செய்தி கூட முன்கூட்டியே பொல்லான் கொடுத்த செய்தியின் அடிப்படையில் தீரன் சின்னமலை வெளியேறுகிறார். ஆனால் திடீர் உள்ளே அந்த கோட்டைக்கு உள்ளே சென்று ஆய்வு செய்கின்ற பொழுது அந்த கோட்டையின் உள்ளே தீரன் சின்னமலையினுடைய ரகசிய அறையிலே பயன்படுத்தப்படாத செருப்பு வடிவிலான பொருட்கள் அங்கே நிறைய இருக்கிறது. எதற்கு செருப்பு என்று சொன்னால் வீட்டுக்கு வெளியே தான் இருக்கும், கோட்டையாக இருந்தாலும் வெளியே தான் இருக்க வேண்டுமானால் இங்கு மட்டுமே தீரன் சின்னமலையினுடைய அறையிலே செருப்புகள் அதிகமாக இருக்கிறது என்று எண்ணி அதை ஆங்கிலேயர் ஆய்வு செய்த பொழுதுதான் ஆங்கிலேய படைகளினுடைய ரகசிய தகவல் செய்திகள் அங்கே இருக்கிறது. இப்படி அதற்கு பிறகு இதனை கண்டுபிடித்த ஆங்கிலேயர்கள் இந்த செய்திகளை கொண்டு வந்து கொடுத்தவர் பொல்லானும் சுபேதர் வேலப்பன் என தெரிந்து அங்கே தளபதி தில்லானுடைய இல்லம் அரச்சலூர் நல்லமங்காவலயத்திலே அவர் பதுங்கியிருந்த பொழுது அங்கே சுபேதர் வேலப்ப கவுண்டர் என்பவரையும் மாவீரன் பொல்லான் என்பவரையும் தளபதி தில்லானையும் மூவரையும் தலையில கட்டி தொங்க விட்டு தோலை உரித்து சுட்டுக் கொள்கிறார்கள். ஏன் என்று சொன்னால் அப்பொழுதுதான் தீரன் சின்னமலை அவர்கள் பயந்து கொண்டு ஆங்கிலேயரிடம் சரணடைவான் என்று. ஆனால் அது நடக்கவில்லை. இவர்கள் மூவரும் சுட்டுக் கொல்லப்பட்டது என்பது கொங்கு பகுதியிலே சொல்லுவார்கள், ஏய் தோலை உரிச்சு போடுங்க அப்படிம்பாங்க. அந்த வழக்கு சொல் வந்ததுக்கு காரணமே மாவீரன் பொல்லான் அவர்களுடைய தலையில கட்டி தோலை உரித்தி கொண்டனுடைய வரலாறு தான் இன்றைக்கு இங்கே கொங்கு மண்டல பகுதிகளிலே கொங்கு பேச்சிலே சொல்லுவார்களே தோலை உரிச்சு போடுன்னு சொன்னது. அங்கே மாவீரன் பொல்லானுக்கும் தில்லானுக்கும் நடந்த கொடூரத்தின் உச்சம் ஆங்கிலேயனுடைய அந்த வெறிதான் இன்றைக்கு அவர்களுடைய உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு கொங்கு மண்டலத்திலே இந்திய விடுதலை போராட்டத்திற்காக இந்த மண் எங்களுடைய முப்பாட்டன் பொல்லானும் தில்லானுடைய ரத்தம் சிந்திய பூமியாக இங்கே இருக்கிறது. ஆகவே தமிழக அரசு தளபதி தில்லான் அவர்களுடைய வீரத்தை அங்கீகாரம் செய்ய வேண்டும். தமிழக அரசு தளபதி தில்லானுக்கும் உருவச்சிலையும் மணிமண்டபமும் அமைக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. ஏதோ தில்லானை பற்றி நாங்கள் இன்று மட்டும் பேசவில்லை. இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே புகழ்மிகு பொல்லான் என்கிற வீர வரலாற்று நூலை எழுதி வெளியிடும் பொழுது அந்த வீர வரலாற்றிலேயே தளபதி தில்லானுடைய வரலாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதேபோல் எழுத்தாளர் மதிவண்ணன் எழுதிய சக்கிலியர் வரலாறு என்ற நூலிலும் மாவீரன் பொல்லான் வரலாறு வெளியிடப்பட்டுள்ளது. அதிலே மாவீரன் தில்லான் வரலாறு மறைக்கப்பட்டதாக செய்தி அங்கே அந்த நூலிலே வெளிவந்திருக்கிறது. அதே போல தீரன் சின்னமலையினுடைய வரலாறு புத்தகம் பாவல பாவலர் வடிவேலனார் எழுதிய அந்த புத்தகத்திலும் தளபதி தில்லானை பற்றி விரிவாக எழுதியிருக்கிறார்கள். இப்படி ஒரு மாபெரும் வீரனை இன்றைக்கு வரலாறு மறைத்திருக்கிறார்கள். ஏன் என்று சொன்னால், தீரன் சின்னமலையினுடைய வீரம் என்பது இந்த மண்ணிற்காக அன்றைக்கே அனைத்து சமுதாய இளைஞர்களும் ஒற்றுமையாக ஒன்று திரட்டி படை திரட்டி போராடிதான் இந்த விடுதலைக்காக போராடினார். தீரன் சின்னமலை அவர்கள் இந்த நாட்டின் விடுதலைக்காக போராடி சமூக ஒற்றுமைக்கு, சமூக நல்லிணக்கத்திற்கு அன்றைக்கே வித்திட்டு சென்றிருக்கிறார் தீரன் சின்னமலை அவர்கள். இன்றைக்கு அதை போலதான் இவருடைய மாவீரன் பொல்லானுடைய சிலை திறப்பு விழாவில் கூட கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் இ ஆர் ஈஸ்வரன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார் என்பதும் இங்கே நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே இன்றைக்கு மாவீரன் பொல்லானுடைய வீர வரலாற்றை அங்கீகாரம் செய்து ரூ பத்து கோடி மதிப்பீட்டிலே அங்கே மாவீரன் பொல்லானுக்கு மணிமண்டபம் அமைக்கப்பட்டு அதனை தமிழக முதல்வர் அவர்களே நேரில் வந்து திறப்புலா செய்து இந்த சமூகத்திற்கு மாபெரும் ஒரு அங்கீகாரத்தை வழங்கியிருக்கிறார்கள் என்பது இந்த நேரத்திலே நான் நன்றியோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே இனி வருங்காலங்களில் தளபதி தில்லான் அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட நல்லமங்காபாளையத்திலே எங்களுக்கு நினைவு சின்னமும் மணிமண்டபமும் உருவச் சிலையும் தமிழக அரசு உடனடியாக அமைத்து தர வேண்டும். இன்றைக்கு எங்களுடைய போராட்டத்திற்கு வலு சேர்ப்பதற்காக தமிழ் புலிகள் கட்சி, திராவிட தமிழர் கட்சி, கொங்குநாடு திராவிட கட்சி, இந்திய கணசங்கம் கட்சி, திராவிட விடுதலை கட்சி, புதிய திராவிடர் கழகம் என அனைத்து அமைப்புகளைச் சேர்ந்த தோழர்களும் இங்கே வருகின்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் இந்த நேரத்தில் நன்றியும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த போராட்டம் இன்று ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் அல்ல. இது கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பாகவே தில்லானுடைய வாரிசுதாரர்கள் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய R Sasikumar, N K Duraisamy உள்ளிட்டோரெல்லாம் இன்றைக்கு அவருடைய குழு தில்லானுடைய வாரிசுதாரர்களும் ஏறத்தாழ நாற்பது குடும்பங்கள் அங்கே வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் மாவட்ட ஆட்சியரிடம் வருகை தந்து நேரிலே எங்களுக்கு எங்களுடைய முப்பாட்டனுக்கு மணிமண்டபம் நினைவு சின்னமும் அமைக்க வேண்டும் என மனு அளித்திருக்கிறார்கள். ஆகவே தமிழக அரசு இதனை உடனடியாக ஆய்வு செய்து எங்களுக்கு ஒரு உரிய அங்கீகாரத்தை பிரதிநிதித்துவம் வழங்க வேண்டும். அது மட்டுமல்ல, மாவீரன் பொல்லானுடைய வாரிசுதாரர்களுக்கும் தளபதி தில்லானுடைய வாரிசுதாரர்களுக்கும் தமிழக அரசு சுதந்திர போராட்ட தியாகிகளுடைய வாரிசுகளுக்கு வழங்கக்கூடிய அந்த உதவித்தொகையை வழங்க வேண்டும். அவர்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை அளிக்க வேண்டும். அவர்களுக்கு அரசாங்கம் வீடு, நிலம் உள்ளிட்டவை வழங்க வேண்டும் என இந்த நேரத்தை நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். அங்கே மாவீரன் பொல்லான் மணிமண்டபத்துக்கு அருகில் குடியிருக்கக்கூடிய ஐம்பத்தி நாலு குடும்பங்களைச் சேர்ந்த அருந்ததி சமுதாய மக்களுக்கு பூமிதான வாரிய நிலத்தின் மூலம் குடியிருந்த காரணத்தினால் நூறு ஆண்டுகளாக அங்கே பட்டா வழங்கப்படவில்லை. ஆனால் மாவீரன் பொல்லான் மணிமண்டபம் அமைந்த பிறகு அந்த திறப்புழாவுக்கு வருகை தந்த பொழுது தமிழக முதல்வர் அவர்கள் அந்த ஐம்பத்தி நான்கு குடும்பங்களுக்கும் அந்த வீட்டு மனை பட்டாவை வழங்கினார். இன்றைக்கு மாவீரன் பொல்லானுடைய எழுச்சி என்பது இன்றைக்கு அங்கு இருக்கக்கூடிய நூறு ஆண்டுகளாக குடியிருந்த மக்களுக்கு வீட்டு மனை பட்டா வழங்காத அரசாங்கம் இன்றைக்கு அதிமுகவிலே எங்களுக்கு மாவீரன் பொல்லானுடைய நினைவு நாளையும் பிறந்த நாளையும் கொண்டாடுவதற்கு அனுமதி மறுத்து எங்களை கைது செய்து சிறையில் அடைத்தார்கள். அன்றைக்கு காவல்துறை மிக கடுமையாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நாங்கள் அன்றைக்கே மாவீரன் பொல்லான் மறைந்த நல்லமங்காபாளையத்தில் அவருக்கு ஒரு நினைவு சின்னத்தை கட்டி அதை நாங்கள் அஞ்சலி செலுத்துவதற்கு முன்பாகவே காவல்துறையினர் வருவாய்த்துறையினர் இடித்து தரைமட்டமாக்கினார்கள். அதனை கண்டித்து நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் நடத்தினோம். அன்றைக்கு தமிழ் புலிகள் கட்சி தலைவர் நாகை திருவள்ளுவர் அவர்கள் தலைமையில் தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் நடத்தி நான் என்பது வரலாறு. ஆக இன்றைக்கு இப்படி இந்த சமூகம் அன்றைக்கு இருந்த அதிமுக ஆட்சியில் அன்றைக்கு இருந்த காவல்துறை வருவாய்த்துறை அதிகாரிகள் எல்லாம் மாவீரன் பொல்லான் பெயரை சொன்னாலே கைது செய்து சிறையில் அடைத்தார்கள். அவர்களுடைய நினைவு சின்னத்தை இடித்தார்கள். நினைவு நாள் பிறந்தநாள் அஞ்சலி நிகழ்ச்சி நடந்தவருக்கு தடை விதித்தார்கள். ஆனால் இன்றைக்கு திமுக ஆட்சியில் அப்படியே நிலைமை தலைகீழாக மாறிவிட்டது. இதுதான் சமூக நீதி ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி. இன்றைக்கு மாவீரன் பொல்லானுக்கு மணிமண்டபம், திருவுச்சிலை அங்கே கம்பீரமாக காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலேயே எந்த ஒரு சுதந்திர போராட்ட தியாகிக்கும் இப்படி ஒரு பத்து கோடி ரூபாயில் ஒரு வெள்ளை மாளிகை அமைத்துக் கொடுத்ததாக வரலாறு கிடையாது. அது மட்டுமல்ல, இந்த தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு அந்த மாவீரன் மணிமண்ட பொல்லான் மணிமண்டபத்தை திறந்து வைத்து பேசுகின்ற பொழுது சொல்கிறார், இந்த உருவச்சிலையை திறந்து வைத்து நான் வீரமடைகிறேன், எழுச்சி அடைகிறேன் என்று கூறினார். இது எவ்வளவு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வு என்பதை இங்கு இருக்கக்கூடிய நாம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். மாவீரன் பொல்லானுடைய சிலையை திறந்து வைத்து வீரமடைகிறேன், எழுச்சி அடைகிறேன் என்று ஒரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பேசுகிறார் என்று சொன்னால் இன்றைக்கு அருந்ததி சமுதாயத்தினுடைய வீரம் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது, ஒரு மாபெரும் எழுச்சி உருவாகி இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தமிழக அரசுக்கு நாங்கள் வைக்கும் முக்கிய கோரிக்கை என்று சொன்னால், தளபதி தில்லானுக்கு மணிமண்டபம் அமைக்க வேண்டும். அது மட்டுமல்ல, மாவீரன் பொல்லான் தளபதி தில்லானுடைய வீர வரலாற்றை தமிழக அரசு பள்ளி பாட புத்தகத்திலே சேர்க்க வேண்டும், எதிர்கால சந்ததியினர் தெரிந்து கொள்ளும் வகையில். இன்றைக்கு மாவீரன் பொல்லான் மணிமண்டபத்திலே மாவீரன் பொல்லான் பயன்படுத்திய ஆயுதங்கள், போருக்கு பயன்படுத்திய ஆயுதங்கள், ஈட்டி, களரி, வளரி என்று சொல்லக்கூடிய பொருட்கள், ஈட்டி, கத்து, வாள் அனைத்தும் அங்கே காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. ஆக மாவீரன் பொல்லானுடைய வரலாற்றை அங்கீகாரம் செய்யும் வகையில் அவருக்கு மத்திய அரசு நினைவு தபால் தலையை வெளியிட வேண்டும். இன்றைக்கு தமிழக அரசு தீரன் சின்னமலை மாளிகை என ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு பழைய கட்டிடத்துக்கு பெயர் வைத்திருக்கிறார்கள். அதை நாங்கள் வரவேற்கிறோம். அதே இடத்தில் புதிதாக இருக்கக்கூடிய உருவாக்கி இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் கலெக்டர் அலுவலக கட்டிடத்துக்கு மாவீரன் பொல்லான் மாளிகை என பெயர் சூட்ட வேண்டும். தீரன் சின்னமலை மாளிகைக்கு அருகில் மாவீரன் பொல்லான் மாளிகை இருப்பதுதான் இன்றைக்கு இங்கே ஒரு சமூக நல்லிணக்கத்துக்கு, சமூகத்திற்கு அது ஒரு எடுத்துக்காட்டாக ஈரோடு மாவட்ட ஆட்சியர் கலெக்டர் அலுவலக கட்டிடங்கள் இங்கே காட்சிப்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. ஆகவே இதையெல்லாம் தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அத்தனை தோழர்களுக்கும் நன்றிகளை, பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.